கள ஆய்வு நடவடிக்கைகளை ஆரம்பிப்பதற்கு முன்னர் விவசாய விஞ்ஞான பீட மாணவர்களுக்கு இந்த ஏற்பூசி வழங்கப்பட்டதாக சப்ரகமுவ பல்கலைக்கழகத்தின் உபவேந்தர் பேராசிரியர் சுனில் சாந்த தெரிவித்தார். இந்த ஏற்பூசி இன்று காலை வழங்கப்படும் போது ஆறு மாணவர்களுக்கு காலாவதியான ஏற்பூசி வழங்கப்பட்டுள்ளமை தெரியவந்துள்ளதாக உபவேந்தர் தெரிவித்தார். இதன் அடிப்படையில் ஏற்பூசி செலுத்தும் நடவடிக்கை நிறுத்தப்பட்டது.
විශ්වවිද්‍යාලයට අදාළව ශිෂ්‍යයන්
பல்கலைக்கழகத்தில் ஒன்பதாயிரத்து ஐநூறு மாணவர்கள் கல்வி செயற்பாடுகளில் ஈடுபடுகின்றனர். எனினும் இந்த ஒன்பதாயிரத்தி ஐநூறு பேரும் தமது கல்வி உரிய முறையில் முன்னெடுத்து வருவதுடன் ஏற்படும் சுயயினங்கள் மருத்துவ நிலைய தொடர்பில் நடவடிக்கை எடுக்க அந்த சுகாதார மத்திய நிலையத்தில் பாரிய சிக்கலும் நிலவுகின்றது.
ගැටලුකාරී තත්ත්ව ප්‍රමාණයක් ඇති වෙලා තියෙනවා.
காலாவதியான ஏற்பூசிகள் பல்கலைக்கழகத்தில் உள்ள சுகாதார மத்திய நிலையத்தில் உள்ள தாதி ஒருவரினால் மாணவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளமை தொடர்பில் உள்ளக விசாரணை முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக சப்ரகமுவ பல்கலைக்கழகத்தின் உபவேந்தர் பேராசிரியர் சுனில் சாந்த் தெரிவித்தார்.